ஒரு மடிக்கணினி எவ்வளவு? 20,000 ரூபாய் வச்சுக்கோங்க. நீங்க 5 வருஷமா 1000 ரூபாய் கொடுத்தா கூட எவ்வளவு வருது? அப்படியே கொடுக்குறீங்க
அதுக்காக அந்த திட்டங்கள் வேணாம்னு சொல்லிடுவீங்களா என்ன?
சார். அது கல்வியை பல்கி பெருக வைக்கும் சார். அறிவு திறனூக்க பயிற்சி அது. காசை கொடுத்தீங்கன்னா அவங்க கல்விக்கு தான் பயன்படுத்துறாங்க, புஸ்தகம் தான் வாங்குறாங்க, டிக்ஷனரி தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? படத்துக்கு போகலாம், ரீசார்ஜ் பண்ணலாம், அந்த மாச கேஸ் 800 ரூபா வாங்கலாம்.
சார், ஆனா இந்த மாதிரி கொடுக்குற ஊக்கத்தொகைகளை இப்படி கொச்சைப்படுத்த கூடாதுல்ல சார்.
சார், நீங்க கொடுப்பது என்பது கொஸ்டின், நீங்க அப்ப தப்ப சொல்லாதீங்க.
சார், இப்ப அதே போல பார்த்தா சரி, அதே அந்த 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 காசை வச்சு ஒரு பொண்ணு அவங்க அம்மாவுக்கு ஹியரிங் ஹெட் வாங்கி கொடுத்துருக்குன்னு அவங்க பாசிட்டிவா சொல்றாங்க.
நீங்க மக்களுக்கு பணம் என்பது மக்களுக்கு
அதெல்லாம் தேவையான விஷயம் தானே.
அது அரசாங்கமே செய்தல. அப்ப நீங்க கொடுக்கிற பணத்தை வச்சுதான் அவங்களுக்கு வந்து அந்த காது கேட்கும் திறன் கொண்ட கருவியை வாங்கி தர்றாங்கன்னா அப்ப அரசாங்கம் அதை செய்யாதா என்ன சார்? நாம 4.5 வருஷம் செய்யாததை 45 நாள்ல செய்வேன்றாங்க. அந்த மனுக்களை வாங்கி குப்பையில போடுறாங்க அல்லது ஆற்று நீரில் போடுகிறாங்க.